உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் சரியாக இருக்கா? புதுசாக என்ன வாங்கலாம்? இது வரைக்கும் நீங்கள் பண்ண முதலீடுகளை எப்படி இன்னும் ஒரு பெட்டர் வேல செலுத்தலாம்? அடுத்தது என்ன செய்யலாம்? இப்போ இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம்? இப்படி பல கேள்விகள் உங்கள் மைண்டில் வரும். அந்த கேள்விகளுக்கு நான் விடையை தருகிறேன். AMA என்ற இந்த ஒரு வசதி மூலமாக இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுங்க. இந்த நம்பரில் வாங்க, உங்கள் கேள்விகளை கேளுங்க, நாம் பேசுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம் பேச போகிற தலைப்பு ஒரு பெரிய Investor-ஆ எப்படி ஆகலாம். ஃபஸ்ட்டு, எல்லாருமே ஒரு பெரிய Investor-ஆ ஆகணும்னு நினைக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் நியாயம். எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு இருக்குது. இந்த ஃபீல்டில் இன்னார் தான் வரணும், இன்னாரால் தான் வர முடியும், இப்படி இருந்தால் தான் ஆக முடியும் அப்படின்லாம் எந்த விதமான தடைகளும் இல்லை. பின்புலம் இல்லாமல் ஒரு துறையில் முன்னேற முடியும் அப்படின்னா அது இந்த துறை அப்படின்னு உறுதியாக நான் சொல்லுவேன். என்ன காரணம்னா, இந்த துறை அந்த மாதிரி மாறி இருக்கிறது. வாய்ப்புகளை ஒவ்வொரு மாற்றத்திலையும் எல்லோருக்குமான வாய்ப்புகளாக மாற்றி அமைத்திருக்கிறது. சிம்பிளாக சொல்கிறேன், நான் மார்க்கெட்டுக்கு வந்த புதுசில் வெகு சிலருக்கு மட்டும்தான் ஷேர் வாங்கிறதுக்கே வாய்ப்பு இருந்தது. அவங்கெல்லாம் பிஎஸ்சியில் புரோக்கர்ஸாக இருந்தாங்க. ஆனால் என்எஸ்சி வந்தோடனே அந்த கார்ட்டல் உடைக்கப்பட்டு வாங்கிறது அப்படிங்கிறது எல்லோருக்குமான ஒரு வாய்ப்பாக மாற்றி அமைக்கப்பட்டது. அதுக்கு அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா, நிறைய பணம் உள்ளவங்க தான் புரோக்கர்கிட்ட போக முடியும், அப்போ தான் புரோக்கர் அவங்கள சர்வீஸ் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு சூழல் இருந்தது. அந்த சூழலை உடைத்துப்பட்டது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். இன்னைக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது ஒரு பிரச்சனை இல்லை, ட்ரேட் பண்ணுறது ஒரு பிரச்சனை இல்லை, இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு பிரச்சனை இல்லை. டிஸ்டன்ஸ், நம்ம எந்த ஊரில் இருக்கோம், எங்கேருந்து பணத்தை எங்கே அனுப்பணும், எதுவுமே பிரச்சனை இல்லை. இருந்த இடத்துலேருந்து எல்லாருமே இன்வெஸ்ட் பண்ணலான்ற ஒரு இடம் வரைக்கும் நம்ம வந்திருக்கோம். இதுதான் இந்த ஃபீல்டில் நடந்த மாற்றத்தினுடைய ஒரு சின்ன உதாரணம். நான் சொல்கிறது, ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பங்குகளை வாங்கிறதுக்கான வாய்ப்பே மறுக்கப்பட்ட ஒரு காலம் நான் வந்த காலம். இன்னைக்கு யாரையும் யாரும் தடுக்க முடியாத ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். ஸோ ஒரு வகையில் இந்த இடைப்பட்ட 33 ஆண்டுகளில் வாய்ப்புகள் எல்லோருக்குமானவை என்று அமைந்து விட்டன. ஸோ யார் வேணா வரலாம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். சரி சார், நான் வந்துட்டேன் மார்க்கெட்டுக்கு, ஆனால் எனக்கு நான் என்ன தெரிஞ்சுக்கணுமோ அதை எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது? அது இன்னைக்கும் ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே இருக்குது அப்படின்னு நிறைய பேர் நம்பலாம். ஆக்சுவலாக இதுவும் உண்மை இல்லை.
நான் வந்த காலகட்டத்தில் கூட தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே பொதுவெளியில் இருந்தது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். திரும்பி பார்க்கும்போது நியூஸ் பேப்பர்ஸ், அதுவும் Business நியூஸ் பேப்பர்ஸ் மட்டுமே போதுமானதாக இருந்த காலகட்டம் அந்த காலகட்டம். Business நியூஸ் பேப்பர் மேலே எதையாவது ஒன்று பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்கா Business மேகசின்ஸ், அன்னைக்கு Business இந்தியா ஒரு மிக உயர்ந்த நிலையில் இருந்தது, Business வேர்ல்டு இருந்தது, Business டுடே வந்தது. அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னே மேகசின்ஸ் நிறைய வந்தது. தலால் ஸ்ட்ரீட்னு ஒரு மேகசின் இருந்தது, கேபிட்டல் மார்க்கெட்னு ஒரு பத்திரிகை இன்றைக்கும் இருக்கிறது. அந்த மாதிரி நிறைய மேகசின்ஸ் வரும்போது பேப்பரில் படித்த நியூஸை மேகசினில் வர அனாலிசிஸோட நம்ம பொருத்தி பார்க்கணும். அப்படி பொருத்தி பார்க்கும்போது மேகசின் எப்படி ஒரு முதலீடை பார்க்குறாங்க, பேப்பரில் வந்த நியூஸ் நமக்கு எப்படி தோன்றியது, இது ரெண்டையும் நம்ம கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இது 30 வருஷம் முன்னாடியே பண்ண முடிஞ்சுது. ஸோ இன்னைக்கு பண்ண முடியாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தப்பு. ஏன்னா மேகசினை வாங்குறதுக்கு ஒரு கடைக்கு போனோம், உங்கள் ஊரில் அந்த மேகசின் வந்து விற்கணும், அதெல்லாம் அந்த காலம். இன்னைக்கு கிளிக் பண்ணால் மேக்ஸ்டரில் உங்களுக்கு மேகசின் கிடைக்குது, எல்லாமே உங்களுக்கு கிளிக் ஆஃப் the பட்டனில் இன்னைக்கு கிடைக்குது. ஸோ எல்லாமே கிளிக் ஆஃப் the பட்டனில் பேப்பர், மேகசின் எல்லாமே கிடைக்கும் போது நீங்கள் ஒரு சின்ன ஊரில் இருந்தால் கூட இன்டர்நெட் இருந்தாக்கா உங்களுக்கு இந்த நாலேஜை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உணரணும். சரி, இது இருக்குது, ஆனால் எல்லாருமே ஏன் இதை யூஸ் பண்ணல அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை நான் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். ஓப்பன் மைண்டோட கேட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா ஈஸி வேலை ஒரு முடிவை அடையணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. முடிவுனா முதலீட்டு முடிவு, வாங்குறதா விற்கிறதா அப்படிங்கிறது நமக்கு ஈஸியாக ஒருத்தர் சொல்லி அப்படியே எடுத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய இன்வெஸ்டர் ஆகணும்னா ஃபஸ்ட்டு இந்த ஆட்டிடியூடை நம்ம வெளியே வச்சிடணும். நான் சொல்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்குது, அதனால் நீங்கள் நான் சொல்கிறத கேட்குறீங்க அப்படின்ற ஒரு இடத்துக்கு உங்களை ஈஸியாக கொண்டு வர முடியும். ஆனால் அந்த இடத்துலேருந்து நீங்கள் நகரவே மாட்டீங்க, எனக்கு அடிமையாயிடுவீங்க. அது ரொம்ப தப்பானது அப்படின்றது என்னுடைய முதல் பாயிண்ட்டு. ஏன்னா நான் மார்க்கெட்டுக்கு வந்தபோது யாரும் என்னை அந்த மாதிரி அடிமையாக்கலை. அவங்க என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா எல்லாம் இந்த இடத்துலேருந்து கற்றுக்குங்க, எடுத்துட்டு நீங்கள் ஒரு முடிவெடுங்கன்னு தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ இந்த முடிவெடுக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டியை பில்ட் பண்ணுறது தான் முதலீட்டாளர் எடுக்க வேண்டிய முதல் படி. அந்த கெப்பாசிட்டி நான் பில்ட் பண்ணாமல் இன்னொருத்தர்கிட்டேருந்து நான் அதை பாரோ பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லா நேரத்துலையும் அது அவங்க கெப்பாசிட்டியாக தான் இருக்கும், உங்கள் கெப்பாசிட்டியாக அது மாறவே மாறாது. இன்னொருத்தரோட கெப்பாசிட்டியை பாரோ பண்ணி நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது அவங்களுடைய வீக்னஸையும் சேர்த்து தான் நம்ம பாரோ பண்ணுறோங்கிறத இந்த இடத்துல நீங்கள் உணரணும். இல்லையே சார், அவங்க எல்லாமே நல்லா தானே சொல்லிட்டு இருக்காங்க, 2 வருஷமாக சொன்னதெல்லாம் நடந்திருக்கே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதைத்தான் நிறைய பேர் ஒரு பெரிய போர்ட்ஃபோலியோ மேனேஜர்கிட்டேருந்தும் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் யாராக இருந்தாலும் நான் வந்து கிளியராக சொல்கிறேன், இதில் யாரையும் தனிப்பட்ட முறையில் சொல்லுறது நம்மளோட நோக்கமே இல்லை. ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுங்க. அதை விட்டுட்டு தாக்கப்பட்டார் அதெல்லாம் சொல்லாதீங்க. ஃபஸ்ட்டு சிம்பிளான விஷயம் என்னன்னா, நீங்கள் யாரையும் நம்பி இருக்கக்கூடாது.
நீங்கள் உங்களை நம்பி இருக்கணும். அந்த இடத்துக்கு நீங்கள் உங்களை கிராஜுவலாக கொண்டு போகணும். இன்னொருத்தர் மேலேயே நீங்கள் டிபெண்ட்டாக இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் அந்த நம்பிக்கையை வளரவே விட மாட்டேங்கிறீங்க, உங்களை நீங்களே ஸ்டாப் பண்ணிக்கிறீங்கன்றது தான் இங்கே பிரச்சனை. ஸோ எத்தனையோ சைட்ஸ் கம்பெனியெல்லாம் ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதா சொல்கிறாங்க. எத்தனையோ யூடியூப் சேனல்ஸ் நிறைய வீடியோஸ் கம்பெனியை பற்றி போடுறாங்க. நிறைய பேர் தொடர்ந்து டிப்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ட்ரேடிங்கை பற்றி பேசுகிறவங்களுக்கு இன்றைக்கி மில்லியன்ஸ் ஆஃப் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஆனால் இவங்கெல்லாம் உங்களுக்கு எந்த வகையில் யூஸ்ஃபுல்லாக இருப்பாங்க ஒரு பெரிய Investor-ஆ ஆகிறதுக்கு அப்படிங்கிறது நீங்கள் தான் யோசிக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏன்னா இந்த மாதிரி பெரிய ஆட்கள் எல்லா காலகட்டத்திலையும் அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை சர்வ் பண்ணிப்பாங்களே தவிர நாம வளர்கிறதுக்கு உதவ மாட்டாங்க. நான் அந்த மாதிரி பெரிய ஆட்களை நம்பி போயிருந்தேன்னா இந்த இடத்துல நான் உட்காந்து பேசவே மாட்டேன் உங்கள்கிட்ட. நிறைய பேர் நினைக்கிறாங்க இவங்க ஏதோ உட்காந்து இங்கே யூடியூப்ல பேசுறதுக்காக வந்திருக்காங்க. That's not the intention. காலம் இவ்வளோ மாறி இருக்கு, ஆனால் இன்வெஸ்டர்ஸ் இன்னும் ஏன் இவ்வளோ பேக்வேர்டாக இருக்காங்கன்றது தான் என்னுடைய தனிப்பட்ட ஆதங்கம். ஏன் இவ்வளோ இன்னொருத்தனை டிபெண்ட் பண்ணுறாங்க, ஏன் சொந்தமாக வளரணும்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க? அப்படி நினைச்சாதானே அவங்க வளருவாங்கன்றது எனக்கு தெளிவாக தெரியுது. நீங்கள் நான் சொல்கிறதெல்லாம் சரின்னு சொல்கிறதுக்காக இங்கே வரல. நான் சொல்கிறத வச்சு நீங்கள் எப்படி சரியான பார்வைகளை உருவாக்கி கொள்ள வேண்டும் அப்படின்ற ரீசனுக்கு தான் இந்த சேனலுக்கு வரீங்க. அதனால இது உங்கள் களம், இல்லைன்னா அது என்னோட களமாயிடும். அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா நிச்சயமாக உங்களுடைய தேடல் இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த டூல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு எப்படி உங்களுடைய சொந்த பார்வையை வளர்த்துறது அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்துடும். சரி, டூல்ஸ் என்னென்ன? நியூஸ் பேப்பர்ஸ் ஃபிசிக்கலாகவும் இருக்குது, டிஜிட்டலாகவும் இருக்குது. மேகசின்ஸ் ஃபிசிக்கலாகவும் இருக்குது, டிஜிட்டலாகவும் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் படிக்கலாம். ட்விட்டர் எல்லோருக்கும் இருக்குது. யாரை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு தெரியணும். முக்கியமாக யாரை ஃபாலோ பண்ணக்கூடாதுங்கிறது ட்விட்டரில் ரொம்ப முக்கியம். ஸோ அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, உங்களால் இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு எல்லா நேரமும் சொல்கிறாங்க. அதுவே பல பேருக்கு பிடிச்சிருக்கு. இதெல்லாம் ஒரு விதமாக பார்த்தாக்கா ஒரு அடிமைத்தனத்தை உருவாக்கக்கூடியது. ஒருத்தர் நமக்கு நல்லது செய்யாத போது கூட அவங்கள நம்ம ரொம்பவே நேசிக்கிறது. ஓகே, இதுக்கு பேர் ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரோம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சிண்ட்ரோம் நிறையவே ட்விட்டரில் நான் பார்க்குறேன், சோசியல் மீடியாவில நிறைய பார்க்குறேன். அதிலிருந்து மீளணும். எப்படி? கொஞ்சம் தள்ளி இருந்து இன்னும் புதுசாக ஏதாவது பார்க்கலாமா, நல்ல விஷயங்கள், புதுசாக நல்ல விஷயங்கள் கற்றுக்கலாமா அப்படின்னு ஒரு தேடலில் போனீங்கன்னா இந்த தனிநபர் தாக்கம் குறைந்து நீங்கள் புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுப்பீங்க. உதாரணத்துக்கு இன்னைக்கு ஆட்டோவில் எந்த கம்பெனி நல்லா இருக்கும், எஃப்எம்சிஜியில் ஒரு கம்பெனி லாஸ்ட் 5 இயர்ஸ் நல்லா வந்ததுன்னா ஆட்டோவில் நெக்ஸ்ட் 5 இயரில் எந்த கம்பெனி நல்லா வரும் அப்படின்னு ஒரு பார்வை, எந்த கம்பெனி உலக அளவில் தன்னை நிலைநாட்டிக் கொள்ளும். அதே போல் இப்படி ஒவ்வொரு ஸ்பேஸ்லையும் எந்த கம்பெனி நெக்ஸ்ட்டு 5 இயர்ஸில் பெஸ்ட்டாக வரும்னு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ண ஆரம்பிப்பீங்க. அப்போ அந்த செக்டரை பற்றி படிப்பீங்க, அதில் உள்ள கம்பெனிஸை பற்றி படிப்பீங்க, யார் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, யார் ஸ்ட்ராங் ஆகிட்டு வராங்க. இதை நீங்கள் படிக்கும்போது இன்றைக்கி இந்த கம்பெனி நம்பர் 1ஆக இருந்தாலும் நாளைக்கு இந்த கம்பெனி மேலே வந்துடும், அப்போது இந்த ஈக்குவேஷன் மாறும் அப்படின்னு நீங்கள் எடை போட்டு அந்த ஒரு முடிவை எடுக்கக்கூடிய ஒரு திறனை வளர்த்துக் கொள்வீர்கள். இதை நாங்கள் 30 வருஷம் முன்னாடி பார்த்த ஒரு உதாரணம் சொல்கிறேன். எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸ் பேட்டரியில் நம்பர் 1ஆக இருந்தது, அடிக்கவே முடியாத இடம் எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸ். ஆனால் புதுசாக வந்த ஒரு பிளேயர் அவ்வளோ அழகாக அந்த பிஸ்னஸை பண்ணாங்க, அமர் ராஜா பேட்டரிஸ். இன்றைக்கி அமரான்னு இருக்குது. இந்த அமர் ராஜா பேட்டரியை 100 ரூபாய் விலை 100 கோடி மார்க்கெட் கேப்பில் நாங்கள் பார்த்தோம். அந்த கம்பெனி பண்ணுற எல்லா விஷயங்களையும் நம்ம பார்த்து ஆய்வு செய்யும் போது இந்த கம்பெனி நிச்சயமாக ஒரு நல்ல போட்டி உருவாக்கக்கூடிய ஒரு கம்பெனி. ஏன்னா குளோபலாக அவங்களுடைய பார்ட்னர் அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் பார்ட்னர், டெக்னாலஜி இருக்குது, மார்க்கெட்டிங் இருக்குது, அப்புறம் கஸ்டமருக்கு எப்படி நம்பிக்கை கொடுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்குது. எப்படின்னா அவங்க வாரண்டி கொடுத்தாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் களத்தில் பார்க்கும்போது இந்த கம்பெனி ஸ்டாண்ட் பண்ணுது, அவங்களுடைய ஷோரூம்ஸ் எல்லாம் புதுசாக இருக்குது. எக்ஸைடு ஸ்ட்ராங் கம்பெனியாக இருந்தாலும் ரொம்ப போரிங்காக டல்லாக இருக்குது, புதுசாக ஒன்றுமே செய்ய மாட்டேங்கிறாங்க, உட்காந்த இடத்துல இருந்துக்கிட்டு அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக தெரியும். இதே போல் இன்னொரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஆட்டோ அந்த காலகட்டத்தில் செட்டக் ஸ்கூட்டர் வித்த காலத்தில் அவங்கள அடிக்க ஆளே கிடையாது. நான் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் வெயிட்டிங் லிஸ்டெல்லாம் இருந்திருக்கு. அந்த பீரியடில் ஹீரோ வராங்க மார்க்கெட்டுக்கு, 4 ஸ்ட்ரோக்கை வச்சுக்கிட்டு எல்லாரும் வாங்கி ஓட்டுறாங்க, எஃபிஷியன்சி நல்லா இருக்குது, எல்லா வகையிலுமே போட்டி போட முடியாத ஒரு இடத்துல பஜாஜ் இருக்குது. ஆனால் புதுசாக வந்தவன் ஸ்ட்ராங் பிளேஸுக்கு நேராக போயிடுறான். இது ராக்கெட் சயின்ஸே கிடையாது இந்த கம்பெனி நல்லா பண்ணுன்னு சொல்கிறதுக்கு. ஆனால் எத்தனை பேர் ஹீரோவை நம்பினாங்க, எத்தனை பேர் பிரிஜ்மோகன் முஞ்சாலுடைய ஃபிலாசபியை பார்த்தாங்க, எத்தனை பேர் அந்த மேனேஜ்மெண்ட்டினுடைய ஒரு தன்மையை உணர்ந்தார்கள், எப்படி அவங்க டீலர்ஸை டீல் பண்ணாங்க, எப்படி வெண்டர்ஸை டீல் பண்ணாங்க, எப்படி எல்லாரையும் அரவணைச்சு ஒரு பெரிய ஈகோ சிஸ்டம் பில்ட் பண்ணாங்க, யாருமே பார்க்கல. இந்த ஈகோ சிஸ்டம் அப்படிங்கிறது ஒரு பிஸ்னஸுக்கு ரொம்ப முக்கியமானது. அதை நம்ம கவனிக்கும் போதே நம்பர்ஸ் தெரியலனா கூட நமக்கு ஒரு எவிடன்ஸ் கிடைச்சிரும். நீங்கள் பெரிய நம்பர் கிரன்ச்சராக எக்ஸலில் போட்டு எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணணும்னு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நல்ல விஷயங்களை அடையாளம் காணக்கூடிய அந்த திறமை இருந்தாலே உங்களுக்கு எந்த கம்பெனி நல்லா பண்ணும், இன்னைக்கு உள்ள கம்பெனி 5 வருஷம் கழிச்சு எப்படி மாறும், எந்த கம்பெனி இன்னைக்கு இருக்கிற நிலைமையிலேருந்து ஒரு ரொம்ப நல்ல நிலைமைக்கு போகுன்றதை ஐடென்டிஃபை பண்ண முடியும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, குறுகிய காலத்தில் ஷார்ட் டேர்ம் செலவுக்கு ப்ராஃபிட் பண்ணணுன்ற அந்த எண்ணத்தை ஒதுக்கிட்டு இந்த போக்கில் நம்ம போனோம்னாக்கா என்ன நடக்கும்னா, நீங்கள் நல்ல கம்பெனிஸை வாங்கி கன்சிஸ்டண்ட்டாக ஓன் பண்ண ஆரம்பிப்பீங்க. அந்த கம்பெனிஸ் ட்ரேடிங்கில் பண்ணக்கூடிய எல்லா ப்ராஃபிட்டையும் காட்டிலும் அதிகமான லாபத்தை நமக்கு கொடுக்கும். ஆனால் நம்ம என்ன செய்யணும்? ஃபஸ்ட்டு 5 வருஷத்துக்கு ஓன் பண்ண கற்றுக்கணும் அந்த கம்பெனியை. அப்புறம் அடுத்த 5 வருஷத்துக்கு விற்காமல் ஹோல்டு பண்ண கற்றுக்கணும். அதுக்கப்புறம் இதை ஒரு பழக்கமாக்கிட்டு அந்த கம்பெனியோட பயணிக்கணும். சார் என்ன சார் எனக்கு கிடைக்கும்? டிவிடெண்ட் கிடைக்கும். 10 வருஷம் கழிச்சு கிடைக்கக்கூடிய டிவிடெண்ட் எவ்வளோன்னு நீங்கள் கற்பனையே பண்ண முடியாது. ஆனால் இடைப்பட்ட காலத்தில் நான் கொஞ்ச நாளைக்கு இதை ட்ரேட் பண்ணிட்டு திருப்பி அதை வாங்கிக்கிறேன், இன்றைக்கி இதை விற்றுட்டு நாளைக்கு அதை வாங்கிக்கிறேன் திருப்பி, இதெல்லாம் நடக்கவே நடக்காது. நானும் எத்தனையோ பேர் பண்ண பார்த்துருக்கேன், நானும் இதை பண்ணியிருக்கேன். இப்போ ட்ரேடிங்க்கு கேபிட்டல் வேணும், அதனால் இந்த ஷேரை விற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷேரை விற்றாக்கா அதுக்கப்புறம் அந்த ஷேர் ஏறி போய்டும். நீங்கள் ட்ரேடிங்க்கு வாங்கின ஷேரு தடுமாறும். இதுதான் எக்ஸ்பீரியன்ஸ். என்னோட எக்ஸ்பீரியன்ஸும் அதான், மற்றவங்க எக்ஸ்பீரியன்ஸும் அதான், அநேகமாக உங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் இதாக இருக்கும். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு இன்றைக்கும் யார் சொல்லி கொடுக்குறாங்களோ அவங்க நமக்கு நல்லது செய்கிறாங்களான்னு நீங்கள் யோசிக்கணும். இல்லை நீங்களே அதை தேடி போய் கற்றுக்கிட்டா அதுக்கு பொறுப்பை நீங்கள் தான் எடுத்துக்கணும், மற்றவங்கள ப்ளேம் பண்ணக்கூடாது. ஸோ சிம்பிளாக சொன்னால் நாம் எதை தேடி போகணும் அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியணும். எதை தேடி போகக்கூடாதுங்கிறத நாம தான் முடிவு பண்ணணும். இது ரெண்டையும் நம்ம முடிவு பண்ணிட்டாக்கா நிச்சயமாக நம்ம ஒரு நல்ல இடத்த தேடி போக முடியும். நமக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸ், எல்லா இன்ஃபர்மேஷனும் நம்மளை சுற்றி இருக்குது. எந்த இன்ஃபர்மேஷனை எடுத்துக்கணும்னு கற்றுக்கிட்டு அந்த இன்ஃபர்மேஷனோட நம்ம பயணிக்கணும். எல்லா இன்ஃபர்மேஷனையும் பார்த்து உடனே உடனே ரியாக்ட் பண்ணக்கூடாது. ஓகே, இதெல்லாம் ஒரு மைண்ட் கேம். நம்ம இதை எல்லாமே நம்ம மைண்டில் தான் உருவாக்கிக்கணும். ஓகே, இது நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் உருவாக்குற விஷயம் இல்லை, நம்ம பின்புலத்தினால வர விஷயம் இல்லை, நமக்கு யார் பேக் பண்ணுறாங்கன்றதுனால வர விஷயம் இல்லை, நம்ம அப்பா அம்மா பணக்காரனான்றதுனால வர விஷயமே இல்லை. ஏன்னா இந்த ஃபீல்டில் பெரும் பணக்காரங்களோட பசங்கள்லாம் ரொம்ப கேவலமாக தோற்று போயிருக்கான்றதான் உண்மை. ஏன்னாக்கா அந்த பணம் இருக்குன்ற ஓவர் கான்ஃபிடென்ஸே அவங்கள பல தருணங்களில் தரமட்டமாக்கியிருக்கு. வேற காசே இல்லாத வந்தவங்க இன்னைக்கு கோடிக்கணக்கான ரூபாய் பணம் வச்சுருக்காங்க. ஸோ மறுபடியும் சொல்கிறேன், இது ரொம்ப டெமோக்ராட்டிக் ஃபீல்ட். இந்த ஃபீல்டில் யார் வேணால் பெரியவன் ஆகலாம். பெரியவன் ஆகிறதுக்கான உழைப்பும் அந்த ஒரு மைண்ட் செட்டையும் நம்ம முதல்ல உருவாக்கிக்கிட்டு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு தெளிவாக உணர்ந்துட்டு நமக்குன்னு சில ரூல்ஸை வச்சுக்கிட்டு யாரையும் நம்பி இல்லாமல் நம்ம சொந்த உழைப்பையும் சொந்த திறமையையும் சொந்த முடிவுகளையும் நம்பி இருந்தோம்னா நிச்சயமாக இந்த ஃபீல்டில் நிலைக்க முடியும். நிலைச்சிங்கன்னா ஜெயிப்பது உறுதி. ஜெயிச்சிங்கன்னா பெருசாக வளர வாய்ப்புகள் எல்லோருக்கும் இருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். இந்த களத்தினுடைய நோக்கமே அந்த உணர்வை எத்தனை பேர்கிட்ட ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறது தான். அந்த உணர்வை ஏற்படுத்தி இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.